காஷ்மீர் மாநிலத்தில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டதை கண்டித்து, அந்த படுகொலைக்கு காரணமான பயங்கரவாதிகள் அந்த படுகொலைக்கு காரணமான பயங்கரவாதிகளை தூண்டியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து, அது மட்டுமில்லாமல் இன்றைக்கு இந்திய நாட்டில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களையும் பங்களாதேசை சேர்ந்தவர்களையும் உடனடியாக வெளியேற்ற வேண்டும் இந்த நாட்டை விட்டு. நாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களையும் பங்களாதேசிகளையும் கணக்கெடுத்து அவர்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து இன்றைக்கு இந்த போராட்டம் பாரத நாடு முழுவதும் தமிழ்நாட்டிலையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பார்த்தோம் என்று சொன்னால் பல்வேறு அரசியல் கட்சிகள் அந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காஷ்மீர் மாநிலத்திலே எப்படி இருந்த ஒரு மாநிலம், எப்படி பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இருந்த பொதுமக்கள், பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இராணுவத்தை கல்லெறிந்து கொன்ற பொதுமக்கள் இன்றைக்கு அந்த பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிராக பல ஆயிரக்கணக்கான பேர் இஸ்லாமிய மக்கள் வீதியிலே வந்து போராடக்கூடியதை நாம் தொலைக்காட்சியில பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காஷ்மீர் மாநிலத்தைச் சேர்ந்த தலைவர்கள் பரூக் அப்துல்லா போன்றவர்கள், உமர் அப்துல்லா போன்றவர்கள், ஓவைசி போன்றவர்கள், இப்படிப்பட்ட பல இஸ்லாமிய தலைவர்கள் இந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான எண்ணத்தை கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு பயங்கரவாதிகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற ஓரணியிலே திரண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் வைக்கின்றார்கள். காஷ்மீர் மக்கள் இன்றைக்கு தேசத்தை நேசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். காஷ்மீரில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் இன்றைக்கு நமது நாட்டை நேசிக்க தொடங்கிவிட்டார்கள். அந்த நாட்டில் ஏற்பட்ட வளர்ச்சியின் காரணமாக இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் அங்கே ஏற்பட்டிருக்கிறது. அதே போல உலக நாடுகள் முழுவதும் கூட இன்றைக்கு பாகிஸ்தானுடைய தூண்டுதலில் நடைபெற்ற இந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டித்திருக்கின்றன. உலக நாடுகள் முழுவதும் கூட கிட்டத்தட்ட இந்தியாவிற்கு ஆதரவாக எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழலிலும் கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளிக்கக்கூடிய வகையிலே சில வார்த்தைகளை சொல்வது என்பது வேதனையான ஒரு விஷயம், ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அது அண்ணன் திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, எனக்கு கூட அவர் மீது ஒரு சில கருத்து, நல்ல பாசிட்டிவான கருத்துக்கள் இருந்தது. மிகச்சிறந்த தலைவராக உருவாகி கொண்டிருக்கிறார் என்ற சிந்தனை இருந்தது கடந்த காலத்திலே. ஆனால் இப்பொழுது இந்த அவருடைய பேட்டியெல்லாம் பார்க்கின்ற பொழுது அவர் தேசிய துரோகியாக இருக்கின்றார் என்ற எண்ணம் தான் ஏற்பட்டிருக்கிறது. அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள், அண்ணன் சீமான் போன்றவர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு இக்கட்டான நிலையில அப்பாவி மக்கள் கொல்லப்பட்ட பொழுது, தீவிரவாதி எண்ணத்தோடு இருந்த மக்கள் எல்லாம் இன்றைக்கு தேசபக்தர்களாக மாறி இருக்கின்ற பொழுது, உலக நாடுகள் எல்லாம் இன்றைக்கு நம்மை ஆதரிக்கின்ற பொழுது, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகளும் சில பேரும் பார்த்தோம்னா பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக பேசுகிறது. இந்துக்கள் என்று கேட்டு படுகொலை செல்ல செய்யவில்லை என்று சொல்வது, சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்திருக்க கூடாது என்று சொல்வது, பாகிஸ்தானியர்களை வெளியேற்றக்கூடாது என்று சொல்வது, இதெல்லாம் இந்த தேசத்திற்கு எதிரான நடவடிக்கைகளாகத்தான் நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதிலும் ஒரு மக ஒரு சுந்தரவல்லி என்ற ஒரு ஒரு கேவலமான, அதை எப்படி சொல்ல முடியும் நமக்கு தெரியல. அந்த பெண் சொல்கின்ற பொழுது பார்த்தோம் என்று சொன்னால், ராணுவ வீரர்களே திட்டமிட்டு இந்த சதியை செய்தார்கள் என்று அவரெல்லாம் இன்றைக்கு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இந்த அரசாங்கம் கைது செய்ய செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தேச துரோகிகளை கைது செய்வதை விட்டுவிட்டு தேசபக்தர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது, இந்த மாதிரியான தேசபக்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு போராட்டத்திற்கு அரசாங்கம் தடை விதிப்பது என்பது நாம் பாகிஸ்தானில் இருக்கின்றோமா பாரத நாட்டில் இருக்கின்றோமா என்ற சந்தேகம் இருக்கின்றது. கண்டிப்பாக இந்த அரசாங்கம் தன்னுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். தேசத்திற்கு ஆதரவாக ஓரணியிலே அனைவரும் நிற்க வேண்டும். ஒரு தேசத்திற்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்ற பொழுது, ஒரு பயங்கரவாதிகள் தாக்குதலுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற பொழுது, அந்நிய நாடு நம் மீது போர் தொடுப்பதற்கு அணு ஆயுத தாக்குதல் நடத்துவதற்கு தயார் என்று சொல்கின்ற பொழுது, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அத்தனை பேரும், பொதுமக்களும், அத்தனை மதத்தைச் சேர்ந்தவர்களும் ஓரணியிலே நின்று அவர்களை ஒழிப்பதற்கு கரம் கோர்க்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நாங்கள் வைக்கின்றோம். நன்றி.